என்னை நிரப்பும், அக்கினி அபிஷேகத்தால் நிரப்பும், உந்தன் பரிசுத்தத்தால் நிரப்பும்.
உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்வேன் சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சோதனை உண்டு, பிசாசு உன்னை சோதிப்பான், சத்துரு உன்கிட்ட நெருங்கி வருவான். ஆனால் அந்த சோதனையில் நீ விசுவாசத்தை தளர்ந்து போகாதபடி உன் விசுவாசத்தை பெருகச் செய்யணும்னு சொல்லி அந்த வார்த்தைப்படி தேவன் பேதுருடைய விசுவாசத்தை பெருகச் செய்தார். இல்லையா? வைராகியமா பேசுகிறார், சத்திய வார்த்தைகளை தெல்ல தெளிவாக பேசுகிறார். படிப்பறிவில்லாதவன், ஊருக்கே அவனை பத்தி தெரியும், மீன் பிடிக்கிறவன். இவனுக்குள் இவ்வளவு பெரிய ஞானமா அறிவாயிருச்சு. இந்த அறிவு ஞானம் கொடுக்கிறவர் அந்த தகப்பனுடைய அன்பை ருசிப்பார்.
நிரப்பும், உந்தன் பரிசுத்தத்தால் நிரப்பும், அன்பின் அபிஷேகத்தால் நிரப்பும்.
போதும் போதும். லைட்லாம் போட முடியாது.
அபிஷேகநாத.
நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். இது போட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அதை எடுத்து
எப்படி அது தொட்டாலே போயிடுமா?
இது தொட்டா போயிடும்.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் தாமே மீண்டுமாக ஒரு அமாவாசை நாளிலே நம்ம ஒவ்வொருவரையும் கூட்டிக் கொண்டு இங்கு வந்திருக்கிறார். அவரை ஆராதிக்கும்படியாக, கொஞ்ச நேரம் அவரை துதிக்கும்படியாக தேவன் இன்றும் நம்மோடு கூட என்ன காரியங்களை செய்யவிருக்கிறார், என்ன வார்த்தைகளை நம்மோடு கூட பேசவிருக்கிறார். நம்முடைய இருதயத்திலே நாம் நினைத்ததற்கும் வேண்டியதற்கும் தேவன் அதிகமாய் செய்ய வல்லவராய் இருக்கிறபடியினால் கொஞ்ச நேரம் கண்களை மூடி அவரை துதித்து நம்முடைய ஆராதனைக்கு நேராக கடந்து செல்வோம். அன்பின் பரம தகப்பனே, எங்களையும் இம்மட்டுமாய் காத்து வழிநடத்தி பாதுகாத்து ஆண்டவரே இந்த இடத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீர். இந்த சாயங்கால வேளையிலும் ஆண்டவரே உம்மை கொஞ்ச நேரம் துதிக்கும்படியாய் உண்மையான இருதயத்தோடு என் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து உம்மை போற்றி புகழும்படியாய் இந்த இடத்திலே நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருடைய எண்ணங்கள், நினைவுகள், ஏக்கங்களை அறிந்தவராய் இருக்கிறபடியினால் சுவாமி ஆண்டவரே நாங்கள் எப்படியாய் உம்மை துதிக்க வேண்டும்? ஆண்டவரே அப்பா, உள்ளத்தில் இருந்தா, வாய் வார்த்தையாகவா, அழுதா, ஆண்டவரே புலம்பியா, எப்படி என்று சுவாமி உம்முடைய சித்தத்தை அப்பா எங்கள் ஒவ்வொருடைய இருதயத்திலும் நீர் வைத்து உள்ளார்ந்த இருதயத்தோடு உம்மை துதிக்க ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துங்க. எல்லாவற்றையும் மறந்து என் தேவனுடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும்படியாய் இங்கே கடந்து வந்திருக்கிறோம். எங்கள் ஆவி, ஆத்தும, சரீர சிந்தையை என் தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இம்மட்டுமாய் நம்மளை காத்த தேவன், அவருடைய கிருபை நம்மோடு கூட இல்லை என்று சொன்னால் என்ன பண்ண முடியாது? உங்களாலையும் என்னாலையும் எந்த இடத்துக்கும் தைரியமா போக முடியுமா? போக முடியாது.
நம்ம போற இடம்லாம் அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. நம்ம இருக்கிற இடத்துல எல்லாம் நம்ம எத்தனை பேருக்கு மத்தியில் இருந்தாலும், அது ஒரு 2 பேரா இருந்தாலும் 3 பேரா இருந்தாலும் 1000 பேரா இருந்தாலும் அவருடைய கிருபை எப்பொழுதும் ஒரே போல்தான் நம்மை தாங்கும் இல்லையா? ஹல்லேலூயா. அந்த கிருபையின் வல்லமையை உணர்ந்தவர்களாய் பாட போகிறோம். அனைவருக்கும் தெரிந்த ஒரு பாடல், தெய்வ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே, அவரை போற்றி துதித்து பாடி ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். உற்சாகமாக கரங்களை தட்டி.
வெள்ளம் பொழிந்தை கொல்ல வந்தோம் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. வெள்ளம் பொழிந்தை கொல்ல வந்தோம் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. வீர நம்பிக்கை தயமிதானே அவர் கிருபை என்றும் உள்ளதே. வீர நம்பிக்கை தயமிதானே அவர் கிருபை என்றும் உள்ளதே. கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் அறிவோம். உற்சாகமாய் கரங்களை தட்டி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் அறிவோம்.
நித்திய தேவனாம் சத்திய பரந்தான், நித்தமும் நம்முடன் அவர் இருப்பதனால் அவர் நல்லவர் என்றும் துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளதே என்று வாய்களை திறந்து. நித்திய தேவனாம் சத்திய பரந்தான், நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. வாய்களை திறந்து ஆண்டவரே எப்போதும்
சுவாமி நித்தமும் நம்முடன் இருப்பதாலே அவர் நல்லவர் என்று துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர் என்று துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார்ப்பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார்ப்பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார்ப்பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார்ப்பரிப்போம்.
ஹல்லேலூயா. இல்லை, மைக் இல்லாமல் நான் சொன்னாலும் என்னை விட நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? எங்களை விட நீங்கள் ஜாஸ்தியாக இருக்கீங்கல்ல. நம்ம சொல்கிற மனுஷங்களுக்காக சொல்கிற சத்தம் அல்ல, இல்லை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? நீங்கள் மனசுக்குள்ளே அவரை துதிக்கிறத கூட என்ன பண்ணுறாரு? பார்த்து கொண்டே இருக்கிறாரு. இல்லை, வீட்டில் யாருக்காவது இந்த மாதிரி உற்சாகமாய் துதிக்க முடியுதா? சொல்லுங்கள். நிறைய பேருக்கு வந்து வீட்டில் ஒரு 10க்கு 10 ரூமில் இருப்பீங்க. நிறைய பேருக்கு 2-3 ரூம் இருந்தாலும் ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ரூம் எடுத்துப்பாங்க இல்லை. ஆனால் இந்த ஜெபத்திற்கென்று தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி என்ன பண்ண முடியாது? ஒரு தனி இடம், ஒரு தனி நேரம் உங்களால் என்னால் என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியறது இல்லைல்ல. அதனால் எப்பப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ என்ன பண்ணோம், அப்படி எடுத்துக்கணும். எப்பப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ, எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி நம்மளுக்கு அவரை விடுதலையோடு ஆராதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த இடத்த என்ன பண்ணிடக்கூடாது, நீங்களும் நானும் விட்டுறவே கூடாதுல்ல. கிடைக்கிற இடத்துல கிடைக்கிற சான்ஸை யூஸ் பண்ணிக்கணும். ஆண்டவர் பார்ப்பாரு, நம்முடைய நெருக்கத்தை எல்லாம் பார்ப்பார், நம்முடைய வேதனைகளை எல்லாம் பார்ப்பார். இல்லை, மனிதன் பார்க்கிற மாதிரி அவர் நம்மளை என்ன பண்ண மாட்டாரு, ஒரு நாளும் பார்க்கிற தேவனே அல்ல. இல்லை, பார்ப்பார், ஓ இந்த பிள்ளைக்கு, இந்த மகனுக்கு, இந்த மகளுக்கு இதான் உலக சூழ்நிலையில. ஆனாலும் கிடைக்கிற அந்த கொஞ்ச நேரத்துல வாஞ்சையோடு கூட என்ன பண்றாங்களா, என்னை ஆராதிக்கும்படியாக, இல்லை என்னோடு இடைப்படும்படியாக ஒரு சந்தோஷம். அந்த இத்தனை நாள் ஆண்டவரை ஆராதிக்க முடியலையே, இங்க நான் விடுதலையோடு ஆராதிக்க வந்திருக்கின்ற அந்த அந்த வாஞ்சை உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்குதான். யார் பார்ப்பாரு? நான் பார்க்க போறது இல்லை. யார் பார்ப்பாரு? உங்களையும் என்னையும் எல்லாரையும் பார்த்து கொண்டு இருக்கிற தேவன் என்ன பண்ணுவாரு? பார்த்து கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. அதனால அவரை பற்றி பாடுவதற்கு, அவர் செய்வதை வாய்களை திறந்து சொல்லுவதற்கு நீங்கள் நான் என்ன பண்ணக்கூடாது, எந்த இடத்துலையுமே வெட்கப்படவே கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
என்ன காட்டிலும் உங்க சத்தம், மைக்கை தாண்டி உங்க சத்தம் பெருசா இருக்கணும் இல்ல? இம்மட்டுமாய் அவருடைய கிருபை நம்மை தாங்கினது. இல்லை, வேதத்தில் இப்படியா நாம் காண்கிறோம். தானியேல் எத்தனை நாள் சிங்கக்கெபியில இருந்தாரு சொல்லுங்க பார்க்கலாம். பைபிள் ஸ்டோரி யாருக்கெல்லாம் தெரியுது? சின்ன வயசுல இருந்து படிச்சிருப்பீங்க. எத்தனை நாள் சிங்கக்கெபியில இருந்தாரு தானியேல் சொல்லுங்க? 4 நாளா? 5 நாளா? 5ஆ? சரி, அதுக்கு ஆன்சர் தெரில. சரி, எத்தனை வேளை ஜெபம் பண்ணாரு அது சொல்லுங்களேன். 3 இல்லை, 3 வாட்டி ஜெபம் பண்ணார் இல்லை? எத்தனை நாள் சிங்கக்கேபில் இருந்தார்? போய் நைட்டு போட்டாங்க, காலைல பார்த்துட்டாங்க, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஸ்டினே இல்லையே, ஏன் ரொம்ப அப்படி யோசிக்கிறீங்க? ஆனால் எத்தனை வாட்டி ஜெபம் பண்ணாருன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? எத்தனை வாட்டி ஜெபம் பண்ணாரு தானியேல் சொல்லுங்க பார்க்கலாம். 3 வேளை இல்லை? காலையில், ஆக்சுவலாக காலையில், மத்தியானம், சாயங்காலம் நம்ம நைட்டு சொல்கிறோம் இல்லை? ஆனாலும் அந்த காலை, அந்த மந்தி சந்திய வேலைன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டுத்துக்கும் மத்தியானத்துக்கும் சாயங்காலத்துக்கு இடைப்பட்ட ஒரு வேளை இரவு, 3 வேளையும் எப்படி பண்ணாரு தானியேல்? வந்து ஆண்டவரை எப்பொழுதும் துதித்து கொண்டே இருந்தார். எல்லா வேலையும் துதிச்சாரு. அவர் வந்து நல்ல ஒரு உயர் அதிகாரத்தில் இருக்கும்போது துதிச்சாரு. ஆனால் சிங்கக்கேபியில் போய் மாட்டிக்கிட்டார்ல, அப்போ துதிச்சாரா? அப்போ என்ன பண்ணாரு? ஐயோ ராஜாவே வந்து காப்பாத்துங்க அப்படி சொன்னாரா? அங்கேயும் முழங்கால் படிட்டு என்ன பண்ணாரு? ஜெபித்தார். ஹல்லேலூயா. எல்லா இடத்துலையும், நம்முடைய நெருக்கத்திலும், நம்முடைய சந்தோஷத்திலும், நம்முடைய துன்பத்திலும், துயரத்திலும், எல்லா இடத்துலையும் ஒருவரால் தான் என்ன பண்ண முடியும்? உங்க கூடயும் என் கூடயும் டிராவல் பண்ண முடியும். அது யார் என்று சொன்னாலும் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஹல்லேலூயா. அனைவரும் உணர்ந்தவர்களா இந்த பாடலை பாட. சிங்க கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்க கெபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர் என்று விசுவாசம் உள்ளவர்களாய் நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனை போராட்டத்தோடு நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க, அதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் வாய்களை விரிவாய் திறந்து உள்ளார்ந்த இருதயத்தோடு நம்ம அவரை அறிக்கை செய்து பாடும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் நமக்கு மாறப்போகிறது. ஹல்லேலூயா. உற்சாகமாக கரங்களை தட்டி.
சிங்கக்கேபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். கரங்களை சொல்றீங்களா? சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர். கரங்களை உயர்த்தி உற்சாகமாக. சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சந்தோஷமாக. சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். உற்சாகமாய் கரங்களை தட்டி சொல்ல போகிறோம். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. உற்சாகத்தோடு. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. சொல்லுங்க.
எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே.
ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர். உள்ளத்திலிருந்து ஆண்டவரே, நீரே எங்களை காப்பவர் அப்பா, நீரே போதும் என்று சொல்லி. சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். விசுவாசமாக. சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். உற்சாகமாய் கரங்களை தட்டி. வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாது. அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் நடத்திடுவார் என்ற விசுவாசத்தோடு. ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே. சொல்லுங்க. ஆண்டவரின் ராஜ்யம் எனக்குள்ளே வந்தனால என்னை ஒரு சூழ்ச்சியை செய்ய முடியாது. அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். விசுவாசமாக
என்னை
கரங்களை உயர்த்தி சொல்லலாமா? அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர்.
அவரை நோக்கி அசைவாடும் ஆவியே, தூய்மையே, ஆவியே, அசைவாடும் ஆவியே, வாய்களை திறந்து கேளுங்க. அசைவாடு ஆவியே, தூய்மையே, ஆவியே, அசைவாடு. கேளுங்க ஆண்டவரே, எங்களை போல எங்களோட அசைவாடுங்க ஆண்டவரே. அப்பா, உள்ளத்துல, எங்க உள்ளத்துல வந்து நீங்க பேசுங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை நோக்கி பார்க்கும்படியாக இந்த இடத்துல வந்திருக்கிற இந்த இடம் அசையும்படியா ஆண்டவரே, குறைவாய் இருக்கிற என்னுடைய உள்ளத்தை நிரப்பும்படியா என் தேவனே, இங்க வாருங்க சுவாமி என்று சொல்லி. இந்த இரவசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. பலனடைய செய்யுங்க கேக்குறீங்களா? பலனடைய நிரப்பிடுமே, பலத்தின் ஆவியே. வாய்களை திறந்து கேளுங்க ஆண்டவரே. அப்பா, எனக்கு பலவீனத்தோடு இருக்கிறேன், என்னை பலனடைய செய்யுங்க, என்னுடைய ஆவியை பலனடைய செய்யுங்க என்று கேளுங்க.
ஆண்டவரே, எனக்கு தேவையான ஞானத்தை ஊற்றுங்க. கரங்களை உயர்த்தி அவரை நோக்கி.
ஆண்டவரே, அநேக காரியங்களோடு வருகிறீர்களே. என்னோடு பேசுங்க. என்னை ஆறுதல் படுத்துங்க.
நிறைந்திடுமே.
இதை அரஸ்ட் ஆக மாட்டேன்.
இருதயத்தோடு நீங்கள்.